கல்கரியில் உள்ள சினோக் சென்டரில் கடைசியாக உயிருடன் காணப்பட்ட பதினாறு வயது பெண் கைவிடப்பட்ட வாகனம் ஒன்றில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜோர்டன் ரைலி டைன்ஸ் என்கின்ற பதினாறு வயதுடைய இளம்பெண் ஜூலை நான்கு அன்று அல்பர்டாவின் கிளவுன்வுட்டுக்கு மேற்கே சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் இருந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மாடல் டொயோட்டோ ஹேம்ரி காருக்குள் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். இந்த மரணம் சந்தேகத்துக்கிடமானது என கருதி ஆர்சிஎம்பியின் முக்கிய குற்றப்பிரிவு இந்த வழக்கை விசாரித்து வருகிறது. விசாரணையில் ஜோர்டன் டைன்ஸ் ஜூலை மூன்று அன்று மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கல்கரியில் உள்ள சினோக் சென்டரில் கடைசியாக உயிருடன் காணப்பட்டார் என்பது தெரியவந்துள்ளது. அதன் பிறகு அவர் எங்கு சென்றார், என்ன ஆனார் என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வந்தனர். இந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட வாகனம் திருடப்பட்டது என புகார் அளிக்கப்படவில்லை என்றாலும் அதன் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் வெள்ளிக்கிழமை காலை முதல் வாகனம் காணாமல் போனதாக தெரிவித்துள்ளார். தற்போது பொதுமக்களின் உதவியை நாடும் வகையில் அந்த காரின் புகைப்படத்தை ஆர்சிஎம்பி வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து யாருக்கேனும் தகவல் தெரிந்தால் ஹார்ஸ்டன் ஆர்சிஎம்பி பிரிவையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவோ தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்துக்கு ஆதரவளிக்க கோஃபண்ட் மீ கணக்கு ஒன்றும் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் பல கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது நம்முடைய வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.